ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை பத்து ஆனி மாத பௌர்ணமி. ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பௌர்ணமி எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும், இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதனுடைய அடிப்படையில் கடகராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி இன்னுமே வந்து சிறப்பு வாய்ந்ததுங்க. தை மாதத்தில் தன்னுடைய பயணத்தை வடக்கு நோக்கி துவங்கக்கூடிய சூரிய பகவான் இந்த ஆனி மாதத்தில் தான் வந்து நிறைவு செய்கிறாரு. ஸோ பார்த்தீங்கன்னா தையிலிருந்து ஆனி வரையில் இருக்கக்கூடிய இந்த காலத்தை தான் உத்தராயண காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த துறவை வந்திருக்கக்கூடிய அதே பௌர்ணமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. அது இல்லாமல் இந்த ஆனி பௌர்ணமியை குரு பூர்ணிமா கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாள், குருவுக்கு நம்ம மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களும் இருக்குது. குறிப்பாக இந்த ஆனி பௌர்ணமியில் ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா பணவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ஆனி பௌர்ணமியை தவற விடாமல் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. உங்கள் வீட்லேயும் பணவரவுக்கு எந்த விதமான பஞ்சமும் இருக்காமல் சிறப்பாக வந்து இருப்பீங்க. அதாவது பௌர்ணமி நாள் அன்னைக்கு காலையில் எழுந்து வீட்டெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு மகாலட்சுமி படத்துக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ, குறிப்பாக மகாலட்சுமி பிடித்தமான வாசமான மலர்களால் வந்து அலங்காரம் செய்யுங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தமான மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அது ஏலக்காய் தாங்க. அந்த ஏலக்காயில் நீங்கள் மாலை கட்டி மகாலட்சுமியோட படத்துக்கு வந்து போடுங்க. எத்தனை எண்ணிக்கையில் வேணாலும் மாலை கட்டி போடலாம், அது உங்களுடைய சௌரியம்தான். உங்களுக்கு எவ்வளவு கட்ட முடியுமோ அந்த மாதிரி வந்து செய்யுங்க. ஸோ இந்த மாலை கட்டி போட்டு அன்றைய தினத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கும். அது இந்த முறை வந்திருக்கக்கூடிய ஆனி பௌர்ணமி பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கே வந்திருக்கு. ஆரம்பமாகக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் பத்தாம் தேதி அதிகாலை ஒரு மணி முப்பத்தி ஆறு மணிக்கு வந்து தொடங்கி ஜூலை பதினொன்றாம் தேதி அதிகாலை இரண்டு மணி ஆறு நிமிடத்துக்கு வந்து முடிவடையுது. ஸோ இந்த ஒரு நாளை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து வழிபாடுகள் செய்யுங்க. இந்த மாலை கட்டி போட்டிங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் அன்னைக்கு நைவேத்தியமாக முக்கணிகளை வந்து மகாலட்சுமிக்கு வந்து படைக்கணும். நம்முடைய வேண்டுதல்களை மனசார மகாலட்சுமி தாயிட்ட சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க. நீங்கள் அணிவித்த ஏலக்காயினுடைய வாசம் வீடு முழுக்க வந்து பரவ துவங்கும். அதுக்கப்புறம் இப்படி பரவுவதனால தான் உங்களுடைய தீய சக்திகள் எல்லாம் அழிஞ்சு செல்வ வளமானது பெருக துவங்கும். பொதுவாகவே ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இந்த பொருட்களுக்கு செல்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது.
ஸோ இந்த ஏலக்காய் மாலையும் அப்படித்தாங்க. இந்த ஏலக்காய் மாலை வாடினதுக்கு அப்புறமா ஓடக்கூடிய நீரில் விட்டுட்டு அடுத்த பௌர்ணமிக்கு புதுசாக நீங்கள் ஏலக்காய் மாலை கட்டி அணிவித்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. ஸோ இது போல் நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் செல்வத்துக்கு பஞ்சமே இருக்காது, பண வரவிற்கு எந்த தடையும் இருக்காது. கண்டிப்பாக மகாலட்சுமி வந்து உங்கள் வீட்டில் குடிக்கொள்வாங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மட்டும் இந்த பௌர்ணமியில் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. இந்த ஆனி பௌர்ணமி பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த ஆனியில் வரக்கூடிய பௌர்ணமி மூல நட்சத்திரத்தில் தான் வரும். ஆனி பௌர்ணமி அன்னைக்கு இறைவனுக்கு முக்கணிகள் வந்து படைக்கக்கூடியது எல்லாருடைய பழக்கம். ஸோ நீங்களும் உங்களுக்கு கிடைக்குதுன்னா முக்கணிகள் வைத்து வழிபாடுகள் செய்யுங்க. ஸோ இந்த தினத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது நினைத்தது எல்லாமே வந்து நடக்குங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகள் வந்து பார்க்க முடியும். ஸோ இது போல் இந்த ஆனி பௌர்ணமி பார்த்திங்கன்னா பல சிறப்புகளை வந்து பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலுமே கூட இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது என்ன மாதிரியான பலன்களை கடகராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஜூலை மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது இந்த கடகராசி நேயர்களுக்கு கடந்த சில மாதங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலமாகவே இருக்குங்க. ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. வருமானத்தை அதிகரித்து கொடுக்கும், வீண் செலவுகளானது குறையும். எல்லாத்தையும் விட உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த அந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் இதெல்லாமே வந்து நீங்கி, சண்டை சச்சரவுகள், விவாதங்கள் இதெல்லாம் நீங்கி மன நிம்மதியானது கிடைக்க போகுது. ஸோ இப்படி ஒரு நாட்களுக்காக தான் இது நாள் வரைக்கும் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி நேயர்கள் யாராவது இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதார பிரார்த்தனையும் வந்து செய்துக்கோங்க. ஏன்னா எல்லாத்தோடைய ஆசையோடு தான் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிக்க போகுது. ஸோ சாதகமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய கிரகங்கள் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது சுக்கிரன் தான். சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சாதகமான இடத்துல தான் வந்து சஞ்சரிக்கிறாரு. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரர்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்க மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் லாபம் கிடைக்கும். திடீர் சொத்துக்கள், நகை, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கான யோகங்கள் கூட உங்களுக்கு வந்து இருக்குங்க. குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு செல்வாக்கானது இப்போ வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். வருமானத்தில் இது வரைக்கும் தடைகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இனி அந்த தடைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய தொகை வந்து கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்துலேயும் அதே மாதிரி தாங்க சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. இது மாதிரி பல மாற்றங்களை கடகராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் சந்திக்க இருக்கீங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. சொல்லப்போனால் கடகராசி நேயர்களுக்கு கடந்த ஒரு சில வருடங்களாகவே தொழில் ரீதியாக நிறைய தடைகளானது இருந்தது. சொல்லப்போனால் நிறைய முடக்கங்களை நீங்கள் இதில் பார்த்துருக்கலாம். ஆனால் இப்போது அந்த முடக்கங்கள் அனைத்தும் விலகி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியானது பார்க்க முடியும். அதே இந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் ரெண்டு வாரங்களும் உங்களுக்கு வீண் விரயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ செலவுகள் அப்படின்றது உங்களுடைய தகுதிக்கு மீறி கூட வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மாதத்தை ரெண்டாம் பாதியிலிருந்து உங்களுடைய சூழல் சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த டைமில் கொஞ்சம் வந்து நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சுக்கோங்க.
அதுக்கு முன்னாடி வரக்கூடிய செலவுகளை நீங்கள் சமாளிக்கவும் வந்து கற்றுக்கோங்க. இருந்தாலுமே கூட இந்த மாதத்தில் இவ்வளவு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுத்தாலுமே கூட சின்ன சின்ன பாதிப்புகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். ஸோ அதை நீங்கள் கவனமாக இருந்து தான் வந்து சரி பண்ணணும். ஏன்னா குரு பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் சூரியனோடு வந்து சேர்ந்திருக்கிறாரு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய விரயங்களை உங்களால் தவிர்க்கவே முடியாதுங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ என்ன செலவு வந்தாலுமே கூட அதை சுப செலவுகளாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது உங்களுடைய புத்திசாலித்தனம். அந்த மாதிரியான முயற்சிகளை எடுக்கும் பொழுது உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து சரியாக போகலாம். அடுத்ததாக ரெண்டாவது வீட்டில் கேது இருக்கிறாங்க. அவங்களோட பார்த்தீங்கன்னா செவ்வாயும் வந்து இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு கிரகங்களுமே இந்த மாதம் முழுக்க இறுதி வரைக்குமே உங்களுக்கு இதே இடத்துல தான் இருக்க போகிறாங்க. அதனால் கடகராசி நேயர்கள் இந்த டைமில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய பேச்சில் நிதானத்தை வந்து கடைபிடிக்கணும். என்ன பேசுகிறீங்க, யார்கிட்ட பேசுகிறீங்க, எப்போ பேசுகிறோம், இதெல்லாத்தையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து யோசிக்கணும். சிந்தித்து செயல்படுங்க. பொறுமையாக இருங்க. பொறுமையை கடைபிடிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனைகளில் போய் மாட்டிப்பீங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத எந்த ஒரு விஷயத்துலையுமே தயவு செஞ்சு வந்து தலையிடாதீங்க. அதை விட்டு விலகியே இருக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா கடந்த சில மாதங்களோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது வேலை செய்யக்கூடிய சூழல் அப்படின்றது உங்களுக்கு மேம்பட்டாலுமே கூட மேலதிகாரிகளை வந்து நீங்கள் தயவு செஞ்சு பகச்சிக்காதீங்க. அவங்கள பகச்சிக்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. அடுத்ததாக செவ்வாயோட பெயர்ச்சியும் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு கிரகமும் உங்களுக்கு கொஞ்சம் வந்து பாதிப்பை கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதாவது நீங்கள் செய்துட்ருக்கக்கூடிய வேலையில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மாற்றங்களை வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வேறு வேலைக்கு நீங்கள் மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, வேறு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களை எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய இறுதியில் வந்து நீங்கள் தள்ளி போடுறது ரொம்பவே நல்லது. கிரகநிலைகள் சரியில்லாத காலகட்டங்களில் முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரியான பிரச்சனைகளை எல்லாத்தையுமே நீங்கள் தள்ளி வச்சுக்கோங்க. எந்த கிரகம் உங்களுக்கு எப்போ சப்போர்ட்டிவாக இருக்குதோ அந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்கிற மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே சிறப்பாக இருக்க முடியும். கண்டிப்பாக கிரக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நீங்கள் ஒரு சில விஷயங்களை செய்கிறது ரொம்பவே நல்லது. கடகராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி பௌர்ணமியில் முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பரிகார முறையை முன்னாடியே பார்த்தீங்க, கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். பணப்பிரச்சனை இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த விஷயத்தை வந்து செய்யுங்க. இந்த விஷயம் செய்யறதுக்கு ஏற்ற நாள் அப்படின்றது பௌர்ணமி தான். ஸோ இந்த பௌர்ணமி ஒளியில் நீங்கள் மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டிய வரங்களை அவங்க கொடுப்பாங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யாரெல்லாம் மகாலட்சுமி தாயாருக்கு இந்த பௌர்ணமியில் வழிபாடு செய்ய தயாராக இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அப்படின்னு மூன்று முறை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அன்னையினுடைய அருளாசியோட வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் கடகம் ராசி நேயர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களை எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.